கீதையை போதிக்க அர்ஜுனன் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பல முக்கிய காரணங்கள் உள்ளன. அவை அர்ஜுனனின் தனிப்பட்ட குணநலன்களும் அந்த போர் சூழலும் கீதையின் சாராம்சமும் ஒன்றுடன் ஒன்று பின்னிப் பிணைந்தவை. ஒன்று, தர்ம சங்கடமான நிலை, மனக்குழப்பம். கீதையை போதிப்பதற்கான மிக முக்கிய காரணம், அர்ஜுனன் போர்க்களத்தில் ஒரு பெரும் தர்ம சங்கடத்தில், நெறிமுறை ரீதியான குழப்பம் ஆழ்ந்திருந்தான். தனது குருமார்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் எதிரணியில் நின்றதைக் கண்டு, அவர்களுக்கு எதிராக போரிடுவது சரியா, இவர்களையெல்லாம் கொன்று பெறும் இன்பம் என்ன என்ற கேள்விகளால் அவன் மனம் உடைந்திருந்தது. போரிடுவதா அல்லது அனைத்தையும் துறந்து பிச்சை எடுத்து வாழ்வதா என்ற மனக்குழப்பத்தில் அர்ஜுனன் தனது காண்டீபத்தை கீழே வைத்துவிட்டு, நச்ரேயோனு பஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாகவே, போரில் என் சுற்றத்தாரைக் கொன்று நான் நன்மையைக் காணவில்லை என்று கூறினான். இந்த ஆழ்ந்த மனக்குழப்பம் மனித வாழ்வின் அடிப்படையான பல கேள்விகளை எழுப்பியது. இந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதன் மூலமே கிருஷ்ணர் கீதையின் தத்துவங்களை வெளிப்படுத்த முடிந்தது. வேறு யாரெனினும் இந்த குழப்பத்தில் ஆழாமல் இருந்திருந்தால் கீதையின் ஆழமான தத்துவங்களை அவர்களால் உள்வாங்கிக் கொண்டிருக்க முடியாது. இரண்டு, கிருஷ்ணரின் மீது அசைக்க முடியாத பக்தி மற்றும் நம்பிக்கை. அர்ஜுனன் கிருஷ்ணரின் மீது அசைக்க முடியாத பக்தியும் நம்பிக்கையும் கொண்டிருந்தான். கிருஷ்ணரை வெறும் சாரதியாக அல்லாமல் தனது நண்பனாகவும் குருவாகவும் முழுமுதற் கடவுளாகவும் ஏற்றுக்கொண்டான். கீதையின் ஆரம்பத்திலேயே சிஷ்யஸ்தேஹம் ஷாதி மாம் துவாம் பிரபன்னம், நான் உமது சீடன், உம்மை சரணடைந்தவன், எனக்கு நல்வழி காட்டுங்கள் என்று கூறி தன்னை கிருஷ்ணரிடம் முழுமையாக ஒப்படைத்தான். இந்த முழுமையான சரணாகதி மனப்பான்மை கிருஷ்ணர் போதித்த ஆழமான தத்துவங்களை அர்ஜுனன் திறந்த மனதுடன் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொள்ள வழிவகுத்தது. சந்தேகம் கொண்ட ஒருவரிடம் இந்த ஞானத்தை போதிப்பது பயனற்றது. மூன்று, கேட்கும் திறன் மற்றும் உள்வாங்கும் மனப்பான்மை. அர்ஜுனன் கேட்கும் திறன் மற்றும் உள்வாங்கும் மனப்பான்மை கொண்டவனாக இருந்தான். கீதையின் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் ஒவ்வொரு தத்துவத்தையும் அர்ஜுனன் மிகவும் கவனமாக கேட்டான். இடையில் சந்தேகங்கள் எழும்போது அவற்றை வெளிப்படையாக கேட்டான். உதாரணமாக, இந்த உலகில் துறவு சிறந்ததா, கர்மயோகம் சிறந்ததா போன்ற கேள்விகள். இந்த கேள்வி கேட்கும் திறன் கிருஷ்ணர் தத்துவங்களை மேலும் விரிவாக விளக்குவதற்கு உதவியது. நான்கு, கர்மயோகத்திற்கான தகுதி. அர்ஜுனன் ஒரு சத்திரியன் மற்றும் ஒரு சிறந்த வீரன். அவனுக்கு போர் புரிவது தர்மம். சத்திரிய தர்மப்படி போர் புரிவது கடமை. கீதையின் முக்கிய போதனைகளில் ஒன்று கர்மயோகம், பலனை எதிர்பாராமல் கடமையை செய்வது. அர்ஜுனன் தனது கடமையை செய்ய தயங்கியபோது அதை அவனுக்கு உணர்த்துவதன் மூலம் சத்திரிய தர்மத்தின் முக்கியத்துவத்தையும் கர்மயோகத்தின் மகத்துவத்தையும் கிருஷ்ணர் உலகுக்கே விளக்கினார்.